இந்த கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சாரத்தை துவக்கறன்னு சொல்லி துவக்கினாப்புல. அந்த பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி இருந்தது, அவர் என்ன மன அழுத்தத்தில் நீங்கள் பேசினாப்லன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், கழகத் தலைவர் அவர்கள் முன்னெடுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு துவக்கிய இந்த உறுப்பினர் சேர்க்கை இன்னைக்கு 1.25 கோடி உறுப்பினருக்கு மேலே தாண்டி இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. கடந்த 15 நாட்களுக்குள், இன்னைக்கு 14 நாள் தான் இருக்கு. இந்த 14 நாள்லயே இன்னைக்கு 1.25 கோடி நம்ம தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இதனுடைய இலக்கு குறைஞ்சபட்சம் 4 கோடிக்கு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த பதற்றமே அவரை வந்து உளர வைக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். கடந்த நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு முருகர் சிலை வைக்கிறோம். அதாவது அறநலத்துறைன்னு ஒன்று இருக்கிறதே இந்த 5 ஆண்டு காலமாக தான் தெரியும். அந்த அளவுக்கு மோசமாக நீங்கள் 10 ஆண்டு காலம் வச்சுருந்தீங்க. அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இந்த துறையின் அமைச்சராக்கி, அண்ணன் தளபதி அவர்கள் அமைச்சராக்கி, இன்னைக்கு அவருடைய செயல்பாடு 3500 கோயில்களுக்கு நம்ம குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம். இதுவரை எங்கெங்க சந்துக்குள்ள இருந்த கோயிலெல்லாம் எடுத்து குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம். நேற்று அறிவிச்சிருக்காரு இன்னும் 1000 கோயில் பண்ண போறோம்னு. இன்னைக்கு 25 கோயில் இன்னைக்கு வந்து குடமுழுக்கு நடக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 25 கோயிலுக்கு மேல இன்னைக்கு குடமுழுக்கு நடக்குது. எந்த அரசு வந்து இது வரைக்கும் 50 இந்தியா சுதந்திரமானது எந்த அரசு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம்? மிகப்பெரிய ஒரு அறநலத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, அறநலத்துறையினுடைய சொத்துக்கள் ஆயிரக்கணக்கான கோடிகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி அறநலத்துறைக்கு இன்னைக்கு தன்னார்வலர்கள், நேற்று பாருங்க, நேற்று அண்ணன் ஒரு அறிக்கை சொன்னார் சேகர்பாபு, 1500 கோடிக்கு மேல இன்னைக்கு தன்னார்வலர்கள் இந்த அறநலத்துறைக்கு நிதி கொடுத்திருக்கிறாங்க. அவங்க மூலியமா பல கோயில்கள் இன்னைக்கு சீரமைக்கப்பட்டுள்ளது. அப்படிதான் வந்து அறநலத்துறையிலிருந்து படிப்புக்கு செலவு பண்ணா அதுல என்ன தப்பு? நீங்க படிப்பை வந்து நீங்க அதாவது நீங்க படிப்பை சரியா எடுத்துக்காதனாலதான் மத்திய அரசு, ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய கல்வி உரிமை தொகையை கொடுக்காததை நீங்க கண்டிக்கவே இல்லை. அனைத்திலுமே நீங்க வந்து அடிமைத்தனத்தோட தான் போயிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கூட காலையில 2-3 நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்க அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் நிறைய அங்க வந்திருந்தாங்க. அதில் நிறைய பேர் மஞ்சக்கரை வேட்டி தான் கட்டிட்டு இருந்தாங்க. நான் நோட் பண்ணி அங்கேயே சொல்லிட்டு வந்தேன். அவங்க கட்சி வேட்டியே மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய உறுப்பினர் எண்ணிக்கை இன்னைக்கு 50% தாண்டி சென்று கொண்டுள்ளது. இன்னும் சூழ்நிலை 60-70% போயிருச்சுன்னா அதிமுக ஒரு கட்சியே இருக்காது. இதுதான் நடக்க போகுது. உங்க கட்சியை வந்து அமித்ஷா அப்படியே எடுத்து லபாக்கா சாப்பிட்டு போக போறார். இது வந்து உறுதியா இதுதான் அடுத்த 31ஆம் ஆண்டு 2031 அதிமுக ஒரு கட்சியே இல்லாம போக போகுது. இதை வந்து பழனிசாமி கண்டிப்பா அதை உணர்ந்துக்குவாரு. இந்த நமது முதலமைச்சர் அவர்கள் அறநலத்துறை மட்டுமல்ல, பள்ளிக்கல்வித்துறை மட்டுமல்ல, அனைத்து துறைகளுடைய வளர்ச்சியையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். நீங்க மத்திய அரசுல நீங்க பணம் கொடுக்கலினாலும் அத்தனையுமே அவர் வந்து சமாளிச்சு இன்னைக்கு மிகப்பெருந்த சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்து பல லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இன்னைக்கு அந்நிய முதலீட்டை நம்ம எடுத்து தொழில்துறையை வளர்த்து இன்னைக்கு ஜிஎஸ்டியில நமக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை நீங்க கொடுக்காம புறக்கணிச்சீங்க. அத்தனையும் இன்னைக்கு காப்பாத்தி இன்னைக்கு வந்து அது இல்லாமே என்னால் நடத்த முடியும்னு சொல்லி இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அனைத்து பொதுமக்களும் இன்னைக்கு முழு ஆதரவோடு இருக்காங்க. ஒவ்வொரு பக்கம் அவர் சொல்றாரு, இதை உறுப்பினர் சேர்க்கையில வந்து சேர்த்துனீங்கன்னா உங்களை வந்து ஏமாத்திடுவாங்க அப்படி இப்படின்னு. இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை நான் திருச்சி போயிருந்தப்போ உறுப்பினர் சேர்க்கை சேர்த்துனேன். ஆர்வமா நான் 4 வீடு முடிச்சுட்டு வந்துட்டோம்னா இன்னும் 2 வீட்டுக்காரர் அந்த பக்கம் இருக்கிறவங்க என்னங்கிறாங்க தெரியுங்களா, ஏன் எங்க வீட்டுக்கு வராம போறீங்கிறாங்க மகளிர்கள். அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அவங்களே விருப்பப்பட்டு சேர்க்கறாங்க. அவங்களுக்கு இத்தனை நாள் சேர்றதுக்கு யாருகிட்ட போய் கேட்கறதுன்னு ஒரு இடம் தெரியாம இருந்தது. இன்னைக்கு நாமளே தேடி போறத ரொம்ப வரவேற்கிறாங்க. அந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத மிகப்பெரிய சாதனையா நம்ம ஆக்கிட்டோம்னா அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்காது, பாஜகன்னு ஒரு கட்சி இருக்காது. இன்னும் 25 ஆண்டு காலம் நமது கட்சி தான் இருக்க போகுது. நீங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்க வளர்ந்துகிட்டே இருப்போம்னு கேட்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாணவரணி செயலாளர் அவர்களுக்கும் துணை செயலாளர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.